வந்து நம்ம வந்து என்ன பார்த்துட்ருக்கோம்னா, வேர்க்கடலை கொல்லி தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து வேர்க்கடலை வந்து அறுவடை செய்கிற நேரம். ஓகேவா? நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை வந்து பிடுங்கிறதுக்காக தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். இது வந்து ஓரத்தில் இருக்கிறது வந்து காராமணி செடி, பைத்தங்காய் அப்படி சொல்லுவாங்க. அதுதான் வந்து நாங்கள் வந்து சைடில் எல்லாமே வந்து காராமணி செடி விதைச்சிட்டோம். உள்ளே வந்து பாத்தி பாத்தியாக பாத்தின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பச்சை பயிர் செடி விதைச்சிருக்கோம். எல்லாமே வந்து விளைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து எல்லாமே வந்து பிடுங்குற நேரம், அறுவடை செய்கிற நேரம். இப்போ வந்து நாங்கள் வந்து நேற்று பாசியாச்சு, கொஞ்சமாக பாய்ச்சிட்டு இன்றைக்கும் வந்து நான் நிறைய நிறைய தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். இந்த தண்ணி பாய்ச்சிருக்கிறதுலே நான் வந்து காட்டும் பொழுது வந்து இது வந்து மல்லாட்டை செடி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தெரியும் உங்களுக்கு. வாங்க நான் வந்து பிடுங்கி காட்டுறேன். இதில் வந்து மல்லாட்டை எவ்வளோ தூரம் வச்சுருக்கு. ஓரளவுக்கு நிறைய மல்லாட்டை வைக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு செடிக்கு வந்து ஒரு 10 காய்க்கு இது வச்சிருக்கு. நான் இப்போ பிடுங்கி காட்டுறேன் பாருங்கள். நல்லா காய்ந்து இந்த அது என்ன பட்டம்னு சொல்லுவாங்க. அது போல் வந்து இந்த பட்டத்தில் வந்து செடியில் வந்து இலையெல்லாம் தங்காது. இலை இல்லாமல் இது வந்து வெறும் கொடி மட்டும்தான் இருக்கும். மல்லாட்டை கொடி அது போல் மல்லாட்டை கொடி மட்டும்தான் தெரியுது. அதனால் வந்து வேர்க்கடலை செடியே இல்லாதது போல் தெரியும். நல்லா காய்ஞ்சி நல்லா முத்தியும் வந்திருக்கு மல்லாட்டை. நல்லா காய்ந்து அந்த இலைகள்லாம் கொட்டிட்டு கிடக்குது பாருங்கள். இப்போ வந்து இன்னும் வந்து பிடுங்கி காட்டுறேன் பாருங்கள். நல்லா காய்ந்து போனதுலேயுமே இருக்கும். இப்போ வந்து பிடுங்குற ஸ்டேஜ். இப்போ வந்து நம்ம வந்து அறுவடை செய்யலைன்னா அது வந்து மண்ணுலேயே நின்றுடும். இன்னும் ஒரு வாரம் போச்சுன்னா கூட மண்ணுலேயே நின்றுடும். ஓகேவா? இது வந்து சிகப்பு வேர்க்கடலை. நம்ம வந்து ஃபுல்லாக வந்து எப்போயுமே வந்து நாங்கள் வந்து வேர்க்கடலை விதைச்சாக்கா சுற்றிலும் இது போல் வந்து நமக்கு தேவையான நவதானியங்கள் அது சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போல் வந்து எல்லாமே வேர்க்கடலை, உளுந்து, பச்சை பயிறு எல்லாமே வந்து விதைச்சிடுவோம். இது வந்து நம்ம வந்து அறுவடை செய்யும்பொழுது எல்லாமே வந்து 3 மாதம் தான் விளையக்கூடியது. அதனால் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து ஒன்றாவே இது போல் போட்டதுனால நமக்கு வந்து வேர்க்கடலைக்கும் பாதிப்பு ஏற்படாது. சைடில் வந்து காராமணி, இது போல் உளுந்து எல்லாமே வந்து நமக்கு ஒரே பயிர்லேயே வந்து எல்லாமே கிடைக்கும். இது அங்கே வந்து சிகப்பு வேர்க்கடலை தான் வந்து விதைச்சிருந்தோம். நல்லாவே முத்தி வந்திருக்கு. இப்போ வந்து காட்டுற மாதிரி இது வந்து நேற்று தண்ணி பாய்ச்சினது. இப்போ வந்து பிடுங்குற பதம். நம்ம வந்து அறுவடை செய்கிறதுக்கு இப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா கையில் பிடுங்கும் பொழுது நல்லா வரும் செடியெல்லாம். ஓரளவுக்கு பரவாயில்லை, மல்லாட்டையெல்லாம் நல்லா தான் வச்சுருக்கு. ரொம்பவும் காய்ஞ்சிடுச்சுன்னா மல்லாட்டை வந்து அதுலேருந்து வரவே வராது, பூமியிலே வந்து நின்றுடும். இதுக்கு வந்து 2 வாட்டி களை வெட்டி விடணும். 3 மாதம் வந்து 3 மாதம் வரைக்கும் இதுக்கு வந்து அறுவடை செய்கிறதுக்கு வந்து நேரம். 3வது மாதத்துல தான் இது போல் வந்து பிடுங்கணும். இதுதான் வந்து பச்சரிசி, பச்சை பாசி பயிறு, பச்சை பயிறு அப்படி சொல்லுவோம்ல, அது போல் வந்து பச்சை பயிறு கொட்டை வந்து இதுதான்.
இப்போ வந்து நல்லா உரித்து காட்டுறேன் பாருங்கள். பாசி பருப்பு நம்ம வந்து பாயாசம் சுழியம்லாம் வந்து செய்வோம்ல, அதுதான் வந்து பச்சை பயிறு சொல்லுவாங்க. இதுதான் வந்து நம்ம பாசி பருப்புன்னு சொல்கிற பருப்பு வந்து இந்த பருப்பு தான், பார்த்துக்குங்க. நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து இதில் வந்து பார்த்துட்டோம். பச்சை பயிறு, காராமணி, வேர்க்கடலை, உளுந்து. உளுந்து வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து அது வந்து முத்திட்டதுனால நாங்கள் வந்து அதை வந்து பிடுங்கி எடுத்துட்டோம். மீதம் இருக்கிறது மட்டும்தான் இப்போ வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். ஓகே வீவர்ஸ், நம்ம வந்து வேர்க்கடலை இன்னும் முழுசாக பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.